Hi friends, welcome to my YouTube channel. இப்போ காலிஃப்ளவர் அவியல் பார்க்க போகிறோம். எப்படி செய்யணும்னு பார்ப்போமா? சட்டி காயட்டும். சட்டி காஞ்சிருச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றுவோம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ எண்ணெய் ஹீட் ஆகட்டும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கடுகு உளுந்து போட்டதுக்கப்புறம் காலிஃப்ளவர் போட்டுக்கிறோம். காலிஃப்ளவர் போடுவோமா? காலிஃப்ளவர் போட்டோம்னா இப்போ வேகட்டும். வேகட்டும் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக சால்ட்டு போட்டு மூடி வச்சுருவோம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்குவோம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வேகட்டும். மூடி போட்டு வேக வச்சுக்குவோம். இப்போ காலி இப்போ ஒரு கரண்டி மிளகா பொடியும் ஒரு கரண்டி மிளகா பொடி சேர்த்துக்கிறோம். சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக கரம் மசாலா இப்போ சேர்த்து கிண்டணும். இது இந்த அளவுக்கு வந்துடுச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிறோம். இப்போ கிண்டி விடணும். கிண்டி விட்டுட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு மூடி வைப்போம். ஈஸியாக காலிஃப்ளவர் ரெடி ஆயிடுச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.